Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய வாழ்க்கையிலே நம்மளுக்கு தெரியும், அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது. குடும்பத்திலே அவனை தள்ளிவிட்டார்கள், குடும்பத்திலே அவனை அற்பமாய் எண்ணினார்கள். ஆனாலும் அவனுக்கு சத்ருமா சத்ருக்களாக குடும்பத்திலே இருந்தார்கள். ஆனா அவன் கர்த்தர் மேலே விசுவாசம் ஒரு துளியும் குறைக்கவில்லை, குறையவில்லை. தேவ பிள்ளைகளே, அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம குடும்பத்துல நம்மளை யாருன்னா அற்பமா எண்ணட்டும், யாருன்னா நம்மளை தள்ளி விடட்டும், தள்ளப்பட்ட கல்லுதான் மூலக்கல் ஆகும் என்று பைபிள் சொல்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவன் நம்மளுக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீ அவரை நம்பி நீ வந்துட்டியனாக்கா, நீ அவரை விசுவாசித்தியனாக்கா, அவர் உன்னை நடத்துற விதமே வித்தியாசமாயிருக்கும். நீ நினைக்கலாம், இந்த காரியம் எப்படி நடந்தது, இந்த காரியத்துக்காக அநேக நாட்கள் பிரயாசப்பட்டிருக்கிறேன். உன்னுடைய பிரயாசம் நீ பட்டிருக்கலாம். ஆனா நீ தேவனை நீ நம்பி வந்துட்டேனாக்கா உன்னுடைய பிரயாசத்துல அவர் உனக்கு உதவி செய்வார். தெய்வ பிள்ளைகளே, இந்த நம்பி நீங்க இயேசுவை நம்பி வாழுகிற பிள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலே கர்த்தருடைய பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் பார்க்க முடியும். இது வரைக்கும் இயேசு அறியாத முன்னாடி, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பதாக உங்க வாழ்க்கையிலே தரித்திரமாக நீ வாழ்ந்திருக்கலாம், கடன் பிரச்சனையிலே நீ வாழ்ந்திருக்கலாம், சமாதானம் இல்லாத நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவரை நம்பி நீங்கள் வந்துட்டீங்கன்னாக்கா தேவன் உனக்கு சமாதானத்தை கொடுப்பார், நித்தமும் நடத்துவார். உன்னுடைய எல்லா எல்லா சத்ருங்களுடைய கிரியைகளை அவர் அழித்து போடுவார். ஏன்னா அவருடைய அவருடைய நாமத்துக்கு அவருடைய வல்ல அவ்வளவு வல்லமை இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அவரை நம்புங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த நாட்களிலே எப்பப்போ என்ன ஒரு மனுஷன் ஆகிக்கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. திடீர்னு அட்டாக் என்று சொல்றாங்க, திடீர்னு கேன்சர் என்று சொல்றாங்க, திடீர்னு டயாலிசிஸ் சொல்றாங்க, சிலர் புது புது நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல நீ இயேசு விசுவாசத்தால் தான் உனக்கு ரட்சிப்பு, மீட்பு, பாதுகாப்பு. அவர் இல்லை என்றால் இந்த உலகத்திலும் சரி எந்த காரியம் நீ செய்ய முடியாது. இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.